ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
என்னங்க சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கோங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ, தம்பி என்ன பண்ணுறாரு? அவன் இப்போதாங்க ஆஃபீஸ்க்கு போனான். நாங்களாம் நல்லா இருக்கோம்.
என் மருமக எப்படி இருக்கா?
ம் நல்லா இருக்காங்க.
அப்புறம் எதுக்காண்டி உங்களை வர சொல்லியிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நிச்சயதார்த்தத்தையும் கல்யாண தேதியையும் முடிவு பண்ணணுன்றதுக்காண்டி தான். முத நாள் நிச்சயதார்த்தம் வச்சுட்டு அடுத்த நாள் கல்யாணம் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கலாமா? ம் ஆமாம் ஆமாம், கல்யாணத்துக்கும் நிச்சயத்துக்கும் தனித்தனியெல்லாம் தேதி குறிக்க வேணாம். முத நாளே நிச்சயம் வச்சுட்டு அடுத்த நாள் கல்யாணம் வச்சுக்கலாம். ஆ, நிச்சயம் மட்டும் எங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பிஸ்னஸ் சம்மந்தமாக எல்லாரும் வருவாங்க. அப்புறம் என் சொந்த பந்தம்லாம் வருவாங்க. அதனால எங்கள் வீட்டில் மட்டும் நிச்சயம் மட்டும் வச்சுக்கிறோம். கல்யாணம் மண்டபத்தில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் அதில் என்ன சம்மந்தி இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிச்சயம் பொண்ணு வீட்டில் தானே வைப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்லேயே முதல் நாள் நிச்சயத்தை வச்சுக்கலாம், கல்யாணத்தை மண்டபத்தில் வச்சுக்கலாம். அந்த ஜோசியக்கார் கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொல்லியிருக்காரு. தேதி மட்டும் குறித்து வாங்கிக்கலாம் அவர்கிட்ட. அப்புறம் சம்மந்தி, என் மருமக என்ன சொன்னா எங்களை பற்றி?
ஐயோ சம்மந்தி ஒன்றும் சொல்லலை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அவளுக்கு தெரியாது நாங்கள் இங்கே வர்றது. அதுவும் இல்லாமல் அவளுக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு தெரியாது. சின்ன பிள்ளை தானே. எங்களுக்கே அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு மனசே இல்லை. நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கனால தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம்.
இதில் என்ன இருக்குது? கல்யாண வயசில் பொண்ணு இருந்தால் கேட்க தான் செய்வோம். நீங்கள் கொடுத்து தானே ஆகணும்.
ஐயோ சம்மந்தி, நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை, சொல்கிறேன் பேச்சுக்கு.
சரிம்மா சரிம்மா, அவ கிடக்குறா. அவ அப்படித்தான் எப்பயுமே. அவ கிராமத்துக்காரி, அப்படித்தான் பேசுவா.
ஐயோ அண்ணன், இதில் என்ன இருக்குது? இவங்க பேசுறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாப்பா, ரொம்ப உரிமையா பேசுறாங்கல்ல.
இந்த ஐயாவே வந்துட்டாரு. வாங்க வாங்க.
வாங்கய்யா, வந்து உட்காருங்க.
இதா வரேன்ப்பா.
கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இதா இப்போ பார்த்து சொல்கிறேன்ப்பா. ம் எந்த நாள் நல்லா இருக்கு? புதன்கிழமை நல்லா இல்லை, வெள்ளிக்கிழமை நல்லா இல்லை, இந்த வாரமே நல்லா இல்லையா? சரி, அடுத்த வாரத்தில் எந்த நாள் நல்ல நாள் இருக்கு? ம் ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளாக இருக்குது. சரி, அதையும் சொல்லிடுவோம். இங்கே பாருங்கங்க, இந்த வாரம் எதுவுமே நல்லா இல்லை. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளாக இருக்குது. சனிக்கிழமை நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்தை வச்சுக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம்.
என்னையா சொல்கிறீங்க? இந்த ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறா?
ம் ஆமாம்மா, அதுதான் நல்ல நாளாக இருக்குது. அதில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
என்னங்க சம்மந்தி, அந்த தேதியிலே வச்சிடலாமா இல்லை வேற தேதி பார்க்க சொல்லவா? என்னம்மா சொல்லலாம்?
ஒரு வாரம் இடையில இருக்குல்ல, பார்த்துக்கலாங்க. நமக்கு ஒரு வேலை இல்லை. நமக்கு என்ன துணிமணி எடுக்கிற வேலை தானே. நகையெல்லாம் எல்லாம் இருக்குது. ரெண்டு மூணு மட்டும் எடுக்கணும், அவ்வளோதான். வேறு எந்த வேலையும் இல்லை. ஆ வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரிங்க சம்மந்தி, எங்களுக்கு சம்மதம் தான். அந்த தேதியிலே வச்சிடலாம். சரிங்க ஐயா, அந்த தாலி எடுக்கிறதுக்கும் முகூர்த்த பட்டு புடவை எடுக்கிறதுக்கும் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லிடுங்க. அதையும் ஒரே இதாக எடுத்துடுறோம்.
அது இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையே நல்ல நாளாக தான் இருக்குது, அதை எடுத்துருங்க.
ரொம்ப சந்தோஷம். என்ன இன்னும் ஒரு நாள் தான் இருக்கா? பரவாயில்ல, செய்ய கொடுக்க தானே போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வாங்கிக்கலாம். சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
சரி, அப்போ நான் கிளம்பட்டுமா?
இருங்கய்யா, சாப்பிட்டு போகலாம்.
இல்லைம்மா, இன்னொரு இடத்துக்கு போகணும், எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். இன்னொரு நாள் வரேன். சரி, அப்போ எல்லாத்துக்கும் நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க ஐயா.
சரிங்க சம்பந்தி, அப்போ நாங்களும் கிளம்புறோம். எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு. இன்னும் ஒரு வாரம் தான் இடையில இருக்கு. அதுங்காட்டி எல்லாத்தையும் பண்ணணும் வைக்கணும். நிச்சயதார்த்தம் வேற நம்ம வீட்டில் வேற இருக்கு, அதுக்கெல்லாம் ரெடி பண்ணணும். சரி, நாங்கள் கிளம்பட்டுமா?
அண்ணே இருங்க, சாப்பிட்டு போகலாம்.
இல்லைம்மா இருக்கட்டும், இன்னொரு நாள் வரோம்மா. கல்யாண வேலை நிறைய கிடக்கு, நாங்கள் போயிட்டு வரோம்மா.
சரிங்க, நீ கிளம்புறோம்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சாப்பிட்டு போக சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரி பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும்.
இதில் என்ன நீ இருக்கு, அடுத்து அடிக்கடி வந்துக்கிட்டே தானே இருப்போம், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
இங்க பாருங்க, நீங்க சொன்னீங்கன்னா தேதி குறிச்சிட்டு வந்தேன். இது மட்டும் வேற மாதிரி ஆச்சுன்னா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சொல்லிட்டேன்.
என்ன ஏன் அப்படி பண்ணுறீங்க? அதான் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்கிறேன்ல.
இங்க பாருங்க, அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஜாதகத்துல இருக்கிறத சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் சொன்ன பரிகாரத்தை முதல்ல செய்யுங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாம் எதுவா இருந்தாலும் பார்க்கணும் சொல்லிட்டேன்.
ம் சரி சரி, அதெல்லாம் செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பரிகாரம் தானே, பண்ணிட்டா போச்சு.
நீங்க ஈஸியா நினைக்கிறீங்க, அது மட்டும் தப்பா போச்சு அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
சரிங்கய்யா, அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குறோன்னு சொல்லியிருக்கோம்ல. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பரிகாரம் செஞ்சிடறோம்.
என்னமோ பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன்.
சும்மா நச நச எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த காலத்தில் ஜாதகமாவது இதாவது, அதெல்லாம் யார் நம்புறது? ஷப்பா கடவுளே. சரி, ஆஃபீஸ் கிளம்புவோம்.
மதி, இந்த இடம் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நீங்கள் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவீங்களா எப்பயும்?
ஆமாம்ப்பா, எனக்கெல்லாம் ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்து சாப்பிட்றது பிடிக்காது. எனக்கு அப்படியே நல்லா ஜாலியாக எல்லாரும் கூட உட்காந்து தான் சாப்பிட பிடிக்கும். அதனால் எல்லாரும் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவேன். இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் போவோம். எனி டைம் அங்கேயே தானே உட்காந்துருக்கோம், கொஞ்சமாவது ஃப்ரீயாக இருக்கட்டும் தான் இங்கே வந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். எனி டைம் ஆஃபீஸ்க்குள்ளேயே இருந்துட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டா என்னமோ மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வெளியில் வந்து இருந்தால் தான் ரிலாக்ஸாகவும் இருக்கும் நமக்கும். அடு அப்போ தான் நான் அடுத்தடுத்து வேலை பார்க்க முடியும்.
சரி, நீ எங்கேருந்து வர? உன் கூட யாரெல்லாம் இருக்கா? உன் ஹஸ்பண்ட் எங்க? என்ன கேட்கக்கூடாது எதையும் கேட்டேனா என்ன?
சேச்சா, அப்படிலாம் இல்லை. எனக்குன்னு யாரும் இல்லை, நான் மட்டும்தான் எனக்குன்னு.
என்ன சொல்கிற?
ஆமாம் மதி, உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு சின்ன வயசாக இருக்கும்போதே எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, எங்கள் அம்மா அப்பா. அதுக்கப்புறம் தனியாக தான் வளர்ந்தேன், ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். நானாக தான் படிச்சுக்கிட்டேன், நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒருத்தனை நம்பினேன், அவனும் என்னை கைவிட்டுட்டு ஏமாற்றிட்டு போயிட்டான். இப்போ எனக்காகவும் என் பிள்ளைக்காண்டியும் தான் உயிரோடு வாழ்ந்துட்டுருக்கேன்.
என்ன சொல்கிற? எனக்கு புரியலை.
ஆமாம் மதி, நான் காலேஜ் படிக்கிற டயத்தில் ஒரு பையனை லவ் பண்ணேன். ஏன்னா எனக்கு அப்போதைக்கு யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஆசிரமத்தில் வளர்ந்த பிள்ளை. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நமக்குன்னு ஒரு அரவணைப்பு வரும்போது நம்ம அதை ஏற்றுக்குவோம்ல, அது சந்தோஷமா, ஐயோ நமக்குன்னு ஒரு தோள் இருக்குது அப்படின்னு சொல்லி தானே சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். கடைசியில் அவன் இப்படி என்னை ஏமாற்றிட்டு போவான்னு எனக்கு தெரியாது. ஒரு நாள் காலேஜ்லேருந்து டூர் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ அவன் வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சிருப்பான் போல், அது எனக்கு தெரியல. நான் ரூமில் இருந்தேன். அப்போ அவன் தனியாக என் கூட பேசணும்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்தான். அப்போ தான் தெரியும் அவன் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கான்னு. நான் என்னை எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணான், நானும் எவ்வளவோ தடுத்து பார்த்துட்டேன். ஆனாலும் என்னை மீறி அவன் தொட்டுட்டான். என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லு? ஒரு ஒரு பொண்ணாக என்னால் எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ தடுக்க முடியுமோ அவ்வளோத்தையும் செஞ்சேன். ஆனால் அவன் வந்து என்னை கேட்கல. நான் உன் லவ்வர் தானே அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி என்னை ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டான். கடைசியில் பார்த்தா என்ன சொல்கிறான், நான் உன்னை இது பண்ணவே இல்லை, நான் உன்னை தொடவே இல்லை, இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லைன்னு சொல்கிறான்.
அந்த பொறுக்கிய சும்மாவா விட்ட?
இல்லை மதி, அவன் எல்லார் முன்னாடியும் நான் இதை பண்ணவே இல்லைன்னு சொல்லும்போது என்னால் என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல எனக்கு நிரூபிக்கிறதுக்கு ஒரு சாட்சி கூட இல்லை. நான் என்னன்னு சொல்லுவேன் எல்லார்கிட்டேயும் போய்? அதனால் நான் எதையுமே காமிச்சிக்காம தான் வந்துட்டேன். நான் நான் ஊருக்கு வந்ததுலேருந்து நான் நானாகவே இல்லை. அதை நினச்சி நினச்சி அழுது அழுது ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன். தற்கொலை வரைக்கும் போயிட்டேன்னா பார்த்துக்கேன். அப்போ தான் தற்கொலை பண்ண போகிறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி தான் நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். பக்கத்தில் இருக்கவங்க தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அப்போ தான் தெரியும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு எனக்கு தெரியும். சரி, நம்மளால் இந்த குழந்தை எதுக்கு சாகணும், அது பாவம், இந்த உயிர் வந்து இந்த உயிரை கொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் நான் இவ்வளோ தூரம் இருக்கேன். அதுக்காண்டி தான் வேலைக்கும் வந்திருக்கேன். சரி, இதுக்காண்டி இனிமேல் வாழ ஆரம்பிப்போம். அப்பா இல்லைன்னா என்ன, அம்மா நான் இருக்கேன்ல, எல்லாமாவும் நானே இருப்பேன்னு சொல்லி தான் என்னையே நான் தைரியப்படுத்திக்கிட்டு தான் நான் இங்கே வேலைக்கே வந்திருக்கேன்.
என்னடி சொல்கிற? எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது.
என்ன பண்ண சொல்கிற மதி, என்ன மாதிரி தான் இந்த உலகத்தில் எல்லா பொண்ணுங்களும் இருக்காங்க. சில பேர் இப்படி தான் தப்பு பண்ணிடுறோம். காதலன் தானே, நம்ம கூட வாழ போகிறவன் தானேன்னு கொஞ்சம் இடம் கொடுத்துட்டா இப்படி தான் எங்களுக்கு நடந்துருது. என்ன பண்ண சொல்கிற, அதை எங்களால் தடுக்கவும் முடியலை, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியலை. ஆனால் ஒரு சிலர் இந்த தப்பு பண்ணிட்டு போடின்ட்டு போயிடுறாங்க, அவங்கள கூட மன்னிச்சிடலாம். ஆனால் இந்த தப்பை நான் பண்ணவே இல்லை, இது நான் உன்னை இது பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கள தான் என்னால் ஏற்றுக்கவே முடியலை. தப்பு பண்ணிட்டா ஒத்துக்கணும்ல, அதை ஏன் மறைக்கணும், அதை ஏன் ஏற்றுக்க மாட்றாங்கன்னு தான் எனக்கு புரியலை.
சரி, அதுக்கப்புறம் அவனை பார்த்தியா?
இல்லை, இனிமேல் என் வாழ்க்கையிலே அவனை பார்க்கக்கூடாதுன்னு நான் முடிவில் இருக்கேன். போதும் நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட அவமானம்லாம் போதும். எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, நாளை பின்ன அவன் வந்து நின்னாலும் இதைத்தான் கேட்பான், இந்த பிள்ளைக்கு யார் அப்பேன்னு தான் கேட்பான். ஆனால் நான் அப்பேன்னு அவன் சொல்ல மாட்டான் அவன் வாயிலேருந்து. அதனால் என்னால் முடியாது, இதுக்கு மேலே என்னால் கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது. என் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நானும் என் பிள்ளையும் சந்தோஷமாக வேறு இடத்துக்கு போயிடணுன்னு தான் இருக்கேன். அது வரைக்கும், அது பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம், வேலை பார்ப்போம், அதுக்கப்புறம் வெளிநாட்டில் செட்டில் ஆகலான் இருக்கேன்.
சரி, அவன் எந்த ஊர், அவன் பேர்?
அதெல்லாம் எனக்கு தெரியாத மதி. அவன் பேர் அருண், அவ்வளோதான் தெரியும். அவன் ஏஆர் காலேஜில் படிச்சுட்டு இருந்தான். நான் செகண்ட் இயர் படிக்கும்போது அவன் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருந்தான்.
என்னது ஏஆர் காலேஜா?
ம் ஆமாம் மதி, அங்கே தான் நான் படித்தேன்.
அங்கே தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவன் பேரும் அருண் தான். சரி, பார்த்துக்கலாம்.
ஓ அப்படியா, சரி, லன்ச் டைம் முடிஞ்சு கிளம்புவோமா?
ம், வா போகலாம்.
உங்களுக்கு காலையிலேருந்தே ஒரு மாதிரியா இருக்கா? சுகன்யா,
ம் சொல்லுங்கங்க.
ஏம்மா என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? வாமா டாக்டர்கிட்ட போலாம்.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடுச்சு, இப்போ நல்லா தான் இருக்கேன்.
பொய் சொல்லாத, எனக்கு தெரியும் உன்னை பத்தி. என்னம்மா என்னாச்சு உனக்கு? எதுவும் பிரச்சனையா? ஏம்மா என்னாச்சு உனக்கு? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் உன்னை. நீ சரியில்லை ரெண்டு நாளா. உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏய் ஏன் எதுக்கு அழுகுற?
அது ஒன்றும் இல்லைங்க, இந்த ரூமில் முதல்ல நான் தனியாக தான் அழுவேன். அப்போல்லாம் நினப்பேன், நீங்கள் இந்த மாதிரி என் கூட பேச மாட்டீங்களா, இந்த மாதிரி என்கிட்ட நடந்துக்க மாட்டீங்களான்னு எனக்கு தோணும். ஆசையாக இருக்கும். அதை நினச்சி நினச்சே அழுவேன். இத்தனை நாள் பிரிஞ்சிருந்ததுக்கு எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உன்னையும் நம்ம பொண்ணையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்லம்மா. சாரிம்மா, என்ன மன்னிச்சுக்கோமா.
சே சே அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் எதுக்கு எங்களை தனியாக விட்டுட்டு போனீங்க? வேலைக்காண்டி தானே போனீங்க, எங்களை நல்லா பார்த்துக்கணுன்னு தானே போனீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதான் இனிமேல் எங்கள் கூட இருக்க போகிறீங்கல்ல.
அது மட்டும் இல்லம்மா, இந்த ஊர் தப்பா பேசுறதுக்கும் நான் தானம்மா காரணம். உன்னை தப்பா பேசுறாங்கன்னா உன்னை நான் தனியா விட்டுட்டு போனனால தானே அப்படி பேசுறாங்க. ஒருவேளை நான் உன் கூட இருந்திருந்தா இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாங்கல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் நான் காதிலே வாங்க மாட்டேன். எனக்கு தான் நீங்கள் இருக்கீங்கல்ல.
நீ ஈஸியா சொல்லிட்டமா, ஆனா அதை என்னால் ஏத்துக்க முடியல. உன்னையும் பாப்பாவையும் தனியா விட்டு தவிக்க விட்டு போயிட்டேன்ல.
அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் இப்போ இருக்கீங்கல்ல.
சரி, போனது போகட்டும், அவ்வளோதான். சரி, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கு? என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
அது ஒன்றும் இல்லைங்க, மதியை பற்றி தான் பேசணும்.
ஏம்மா மதிக்கு என்ன?
அது ஒன்றும் இல்லைங்க, மதிக்கும் கல்யாணம் வயசாயிடுச்சு, அவளுக்கும் காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல.
ஆமாம்மா, இதை பத்தி நான் பேசணும் தான் இருந்தேன். சரிம்மா, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க, அது வந்து மாப்பிள்ளையெல்லாம் தேட தேவையில்ல, மாப்பிள்ளையெல்லாம் ரெடியாக தான் இருக்குது. நீங்கள் ஓகேன்னு சொன்னால் மட்டும் நம்ம கல்யாணம் வச்சிடலாம்.
என்னம்மா சொல்ற? யாரும்மா மாப்பிள்ளை?
ஆமாங்க, அவன் ரொம்ப நல்ல பையன். ஆனால் என்ன, அவனுக்கு அப்பா அம்மாலாம் கிடையாது, அவனாக தான் இருக்கான். ஆனால் சொந்த வீடெல்லாம் வாங்கிட்டான். நம்ம பொண்ணு அங்கே போய் இருந்தால் நல்லா பார்த்துப்பான்னு நினைக்கிறேன். நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நம்ம அடுத்து என்னன்னு பார்க்கலாங்க.
என்னம்மா சொல்ற? எப்படிம்மா பார்த்தோன்னே நல்ல பையன் கண்டுபிடிப்ப? அதெல்லாம் விசாரிக்கணும்லம்மா.
இல்லைங்க, நல்ல பையன்தாங்க. எனக்கே தெரியும் அவன் நல்ல பழக்கம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்குவான். அது மட்டும் இல்லை, அது வேறு யாரும் இல்லை, நம்ம தமிழ் இருக்கான்ல அவன் தான்.
என்னம்மா சொல்ற? அவனுக்கா என் பிள்ளைய கொடுக்க சொல்ற?
ஆமாங்க, அவன் ரொம்ப நல்ல பையங்க. இந்த காலத்தில் இப்படி ஒரு பையன் கிடைக்க நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்குவான்.
எதை வச்சு அப்படி சொல்ற?
ஆமாங்க, நீங்கள் ஊரில் இல்லாத நேரத்துலலாம் மதி வேலைக்கு போகும்போது அந்த பையன் தான் கொண்டு வந்து பத்திரமா வீட்டில் விட்டுட்டு என்கிட்ட சொல்லிட்டு தான் போவான். அப்படி இருக்கும்போது இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அவனுக்கு வேறு மாதிரி என்ன இருந்திருந்தா, கெட்ட பையனாக இருந்திருந்தா நம்ம பொண்ணை என்ன வேணால் பண்ணிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் கூட அந்த டயத்துக்கு வந்து விட்டுருவான் தெரியுமா? ஒரு நாள் கூட முன்ன பின்ன ஆனதே கிடையாது.
அது எப்படிம்மா இதை மட்டும் வச்சு என்னால முடிவு பண்ண முடியும்?
இல்லைங்க, அது மட்டும் இல்லாமல் தமிழ் நம்ம மதியை ரொம்ப லவ் பண்ணுறான். அதையும் மதிக்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட கேட்டுட்டு தான் லவ் பண்ணான். என்னம்மா இப்படி உங்கள் பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்டான். எனக்கு தெரியாதுப்பா, அவளுக்கு பிடிச்சிருந்தா நான் என் வீட்டுக்கார்ட்ட பேசுகிறேன்னு தான் சொன்னேன். மித்தபடி அவன் ரொம்ப நல்ல பையங்க.
சரிம்மா, என்னால் உடனே ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் நான் என்னன்னு பார்க்குறேன், சரியா?
அது வந்துங்க.
இங்கே பாருமா, என்கிட்ட சொல்லிட்டே இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நான் சரின்னு சொன்னதுக்கப்புறம் எது வந்தாலும் பண்ணலாம். அது வரைக்கும் எதை பற்றியும் மதிக்கிட்ட சொல்ல வேணாம், சரியா?
ம் சரிங்க.
சரி, எனக்கு வெளியில் வேலை இருக்குது, அப்படியே மதியம் கூட்டிகிட்டு வந்துடுறேன், சரியா?
ம் சரிங்க.
இங்கே பாருமா, இதெல்லாம் நினச்சி நீ எதையும் யோசிச்சுட்டே இருக்காத, மனசு போட்டு குழப்பாத, புரியுதா? நான் நல்ல முடிவு எடுப்பேன்னு நீ நம்புற இல்லை?
உங்களை நம்பாமல் நான் வேற யாரை நம்ப முடியும் சொல்லுங்கள்.
சரி மதி, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் லூஸ், இதெல்லாமா சொல்லிட்டு இருப்ப? போடி நீ பாட்டுக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வாழ்க்கையிலே கிடைச்ச மொதல் ஃப்ரெண்ட் நீ மட்டும்தான். உன் கூட பேசும்போது எனக்கு ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. என்னன்னு தெரில, மனசில் இருக்க பாரம்லாம் குறைஞ்சிருச்சு.
சரிங்க மேடம், போயிட்டு வாங்க.
உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
வச்சுக்க வச்சுக்க, நீ மொதல் போகிற இடத்துக்கு போயிட்டு வா போ.
ஹாய் பொண்டாட்டி.
லூசு, மெதுவாக பேசுடா, யார் காத்துலேயாவது விழுந்துற போது.
இது என்னடி, எனக்கெல்லாம் பயம்லாம் இல்லை, என் பொண்டாட்டியை தான் நான் சொல்கிறேன். அடேங்கப்பா, நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
ஆமாம்மா, இவர் எல்லாரும் முன்னாடி தாலி கட்டினாரு. ஆளை பாரு, கட்டினதே திருட்டு தாலி, இதில் வேற பில்டப் வேறையா?
என்னடி பொசுக்கு நீ இப்படி சொல்லிவிட்ட?
அப்புறம் நீ கட்டினது திருட்டு தாலி தானே, இதில் வேற பெருமை வேற, போடாங்கிட்டு.
சே சே சே, புருஷனுக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா? ஸோ இந்த உலகத்தில் புருஷன்மார்களுக்கே மரியாதை கிடையாதும்மா. இந்த பொண்ணுங்க எப்போ பார்த்தாலும் இப்படி தான் போடா வாடா நாயே பேயேன்னு சொல்கிறது.
என்னடா ஆச்சு உனக்கு இன்னைக்கு? பைத்தியம் முத்திருச்சா?
ஆமாண்டி, என் பொண்டாட்டி பின்னாடி சுற்றி சுற்றி வந்தேன். கடைசியில் என்ன தெரியுமா? சுற்றி சுற்றி வந்தேனே, அல்வா வாங்கி கொடுத்தேனே, ஆனாலும் அவ என்ன கண்டுக்கலையே.
பைத்தியம் போடா முத இங்கேருந்து.
என்னடி உண்மையை சொன்னா என்னடி இப்படி சொல்ற? உனக்கு நான் உண்மையிலேயே உன்னை சுற்றி சுற்றி தானே வந்தேன். உனக்கு அல்வாலாம் வாங்கி கொடுத்தேன்ல, ஆனால் நீ என்னை கண்டுக்கலையில. நீ எல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளையாடி.
இல்லை, இப்போ நீ என்கிட்ட அடி வாங்காம போக மாட்டே, ஒழுங்கா ஓடிட்டு சொல்லிட்டேன். நானே அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பயத்துலையும் பீதியில் இருக்கேன். உனக்கு சுற்றி சுற்றி வந்தேன்னு அல்வா வாங்கி கொடுத்தேன். நான் போடாங்கிட்டு கடுப்பா இடமத்துக்கு ஓடி போயிரு ஒழுங்கா.
ஸோ சேட், இன்னைக்கு தமிழுக்கு நேரமே சரியில்லை. சரி, நம்ம வேலையை பார்க்க போவோம். பொண்டாட்டி பாய் டி.
பாய் பாய், போ போ.
விட்டா இவ்வளோ அடிச்சு துரத்தி விட்டுருவா போலயே.
காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மனசுக்கும் ஒற்றுமை இருக்கிறதோ? இரண்டுமே பூஜைக்கு போகாதோ?